Hello friends, welcome to books in Tamil. நாம இன்னைக்கு பார்க்க போற புக் why men rape. இந்த புக்கோட ஆத்தர் பேரு தாரா கௌஷல். அந்த மனிதனுக்குள்ள இருக்கிற பயாலஜிக்கல் காரணிகள், அவனுடைய மூளை செயல்படும் விதம், அவனுடைய உடலுக்குள்ள இருக்கிற ரசாயனங்களுடைய தன்மை எல்லாம், அதுதான் அந்த மைண்ட் செட்னு சொல்லுவோம். ஸோ அது மட்டுமே அவனோட மைண்ட் செட்டை வந்து நிர்ணயம் பண்றது இல்ல. ரெண்டாவது அவனோட மைண்ட் செட்டை நிர்ணயம் பண்ணக்கூடிய முக்கியமான புள்ளி எதுனா சமூக புறக்காரணிகள். ஸோ சமூக கலாச்சார காரணிகள் அப்படின்னா அவனுடைய மதம் கொடுக்கக்கூடிய மெசேஜ், அவனோட மொழி, அதுல இருக்கிற இலக்கியங்கள், அவனுடைய பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கிற பாடங்கள், அவன் பார்க்கக்கூடிய cinema. Cinema plays an important role in Indian society. So அந்த சினிமா கொடுக்கக்கூடிய மெசேஜ், அவனை சுத்தி இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், அவனுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய அவனுக்கு கிடைக்கக்கூடிய ரோல் மாடல்ஸ், இவங்க எல்லாரும் கொடுக்கக்கூடிய மெசேஜ், இது எல்லாம் சேர்ந்துதான் ஒரு குழந்தையை, ஒரு மனிதனை ஷேப் பண்ணுது. இன்னொரு வீடியோவும் போட்டிருக்கேன், ஏன் இந்த செக்ஷுவல் அபியூஸ் விக்டிம்ஸ் உடனே அதை வெளியில வந்து சொல்றது இல்ல, அவங்க மூளையில அவங்க உடல்ல அது பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்துதுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா அவங்களோட மூளையில அது என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்துது, ஏன் அப்படிங்கிறத பத்தி, அதற்கான அறிவியல் காரணங்களை பத்தி இன்னொரு வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ அதோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். ஸோ இந்த புக்கு ரேபிஸ்டோட மைண்ட்ல ஓடிட்டு இருக்கிற சயின்டிபிக் ரீசன்ஸ் எதையுமே அனலைஸ் பண்ணல, சோசியோ கல்ச்சுரல் ரீசன்ஸை மட்டும்தான் அனலைஸ் பண்ணுது. அதே மாதிரி ரேப்புங்கிறது உலகம் முழுக்கவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த பர்டிகுலர் புக் வந்து இந்திய சமூகத்துல இருக்கக்கூடிய ரேபிஸ்டுகளை மட்டும்தான் தன்னுடைய ஆராய்ச்சிக்கான சாம்பிள்ஸா எடுத்துட்டு இருக்காங்க. இவ்வளவு கஷ்டமாயிடுச்சு அப்படிங்கிற கேள்வி. உலகத்துல எல்லா இடத்துலயும் ரேப் நடந்தாலுமே கூட இந்தியாவில நடக்கக்கூடிய, இந்தியா, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இன்னும் சில இந்த சேஸ்டிட்டியையும் விர்ஜினிட்டியையும் குளோரிஃபை பண்ணக்கூடிய கண்ட்ரீஸ்ல தான் பெண்கள் சூசைட் பண்ணிட்டு செத்து போயிடுறாங்க, தங்களை தாங்களே தீ வச்சுக்கிறாங்க. இந்த கண்ட்ரீஸ்ல மட்டும் ஏன் இந்த மாதிரியான ஒரு எஃபெக்டை பெண்கள் மேல இந்த ரேப் ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரி முக்கியமான கேள்விகளுக்கு இந்த வீடியோல நம்ம பதில் சொல்ல போறோம். ஸோ இந்த மாதிரியான சீரியல் ரேபிஸ்ட், இந்த ரேபிசம் டெண்டன்சி இருக்கிறவங்க, ஹேபிச்சுவல் செக்ஷுவல் அஃபெண்டர்ஸ், இவங்களை கண்டிப்பா சமூகத்துல இருந்து நம்ம ஒதுக்கி தான் வைக்கணும். ஆனா அவங்க எதனால இதை பண்ணிருக்காங்க, அந்த ரூட் காஸ் என்ன அப்படிங்கிறதுக்கான ஆராய்ச்சியில இருந்து நம்ம விலகி நிக்க கூடாது. அவன் மண்டைக்குள்ள என்ன ஓடுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அதுக்கான சொல்யூஷன்ஸ் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதுக்கான முயற்சி தான் இந்த ஆராய்ச்சிகள் எல்லாமே. ஸோ அதனால இவங்க தன்னுடைய ஆராய்ச்சிக்கு இந்த மாதிரி எல்லா கேட்டகரியில இருந்தும் ஆட்களை முடிஞ்ச வரைக்கும் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 9 ரேபிஸ்டை இவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்றாங்க எல்லா மதத்துல இருந்தும் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்தியாவுடைய மெஜாரிட்டியான மதமான இந்து மதத்தினுடைய 4 வர்ணத்துல இருந்தும் எல்லா எக்கனாமிக் கிளாஸ்ல இருந்தும் ஆட்களை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரேபிஸ்ட் யாருமே கன்விக்டட் ரேபிஸ்ட் கிடையாது. இவங்க வந்து ஜெயில போய் இந்த ஆராய்ச்சியை நடத்தல. ஆனா இவங்க சோர்சஸ் மூலமா இந்த ரேபிஸ்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. சில பேர் மேல கேசஸ் இருக்கு. சில பேருக்கு வந்து போலீஸ்க்கு தெரியும் இவங்க இந்த மாதிரியான ஒரு குற்றத்துல ஈடுபட்டிருக்காங்கன்னு. ஆனா குற்றம் இன்னும் நிரூபிக்கப்படலை. ஸோ அந்த மாதிரியான கேசஸையும் இவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. நிர்பயாவோட கேஸ் உலகத்தையே உலுக்கின ஒரு கேஸ்ன்னு சொல்லலாம். ஒரு இரும்பு ராடை எடுத்து அந்த பெண்ணுடைய பிறப்பு உறுப்புக்குள்ள செலுத்தி அவளுடைய உள் உறுப்புகள் அத்தனையுமே செதஞ்சு போயிருந்தது. சோ அந்த அளவுக்கு ஒரு கர்ண கொடூரமா, யாருன்னே தெரியாத ஒரு பெண் மேல இவ்வளவு கர்ண கொடூரமான ஒரு தாக்குதலை நடத்த வேண்டிய ஒரு நிர்பந்தம் என்ன, அந்த மனநிலை எப்படி இவங்களுக்கு வருது, எப்படி அவங்களுக்கு ஒரு ஹெசிடேஷனே இல்லை, ஒரு இன்ஹிபிஷனே இல்லை அப்படின்னு உலகமே ஸ்தம்பிச்சு நின்றுடுச்சு, என்ன நடக்குது அப்படின்னு.
ரெண்டாவது, அந்த கேஸ்ல அடுத்த முக்கியமா உலகம் ஸ்தம்பித்த இடம் என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி இந்த கேஸ் நடந்ததுக்கு அப்புறம் இது பத்தி அந்த பெரிய சமூகத்தின் பெரிய மனிதர்கள் அப்படின்னு மதிக்கப்படக்கூடிய சில மனிதர்கள் வெளியிட்ட கருத்துக்கள். அந்த நேரத்துல ஆசாராம் பாபா அப்படின்னு ஒரு ஆன்மீக தலைவர் அப்படின்னு அவர் சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த குற்றவாளி, அந்த ரேப் பண்ணவன் மட்டும் இங்க வந்து குற்றம் இழைத்தவன் இல்லை, இந்த பொண்ணும் தான் குற்றவாளி. இவ வந்து அவன் ரேப் பண்ண வரும்பொழுது அண்ணா என்ன விட்டுடுங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு கேட்டிருந்தா அவன் விட்டுருப்பான். இன்ஃபேக்ட் என்னென்ன மாதிரியான உடைகளை இந்த ரேப் விக்டிம்ஸ் அணிஞ்சிருந்தாங்க அப்படிங்கிறத கலெக்ட் பண்ணி ஒரு மியூசியமே வச்சிருக்காங்க. ஸோ அந்த மியூசியம்ல இருந்த உடைகளுடைய போட்டோஸை தான் நீங்க இப்ப பாக்குறீங்க. ஸோ ஒரு குழந்தையோ, ஒரு ஆண் குழந்தையோ, ஒரு பெண்ணோ அணிஞ்சிருந்த உடைக்கும் ரேப்புக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. அது ரேப்புங்கிறது ரேபிஸ்டோட மைண்ட்ல இருக்கு. இந்த மாதிரியான அபத்தமான கேள்விகளை நம்ம அவங்க கிட்ட கேட்கும் பொழுது, விக்டிம்ஸ் கிட்ட கேட்கும் பொழுது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த ரேபிஸ்ட எம்போல்டன் பண்றோம். ஸோ இப்போ ஆத்தர் இந்த புக்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ரேப்ல ஈடுபட்ட பல பேருக்கு ரேப்னா என்னன்னே தெரியாது, இந்திய சமூகத்திலேயே பல பேருக்கு ரேப்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்து இவங்களுக்குள்ள இருக்கிற காமனாலிட்டி, இந்த 4 பேருக்குள்ள இருக்கிற காமனான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே ஏர்லி ஏஜஸ்லயே ஆல்கஹால்குள்ள போயிட்டாங்க. அதாவது 10-12 வயசுலயே இவங்க ஆல்கஹால் குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸ்கூல்ல இருந்து டிராப் அவுட் ஆயிட்டாங்க. ஸ்கூல்லையும் இவங்களுக்கு ஒரு பெரிய ரோல் மாடல் இல்லை. ஸோ ஸ்கூல்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க, ஆல்கஹால் குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க எல்லாருக்குமே போர்னோகிராஃபி அடிக்ஷன். இது இந்த 4 பேருக்கு மட்டும் இல்ல, இந்த 9 பேருக்குமே போர்னோகிராஃபி அடிக்ஷன் இருக்கு. இருக்கக்கூடிய அந்த மனோபாவமும் சுத்தமா போயிடுது. ஸோ சுதி குடிச்சது இது வந்து ஒரு சொசைட்டியாவே அந்த பெண்ணை வந்து நம்ம அப்ஜெக்டிஃபை பண்ணி வச்சிருக்கோம். ஒரு பெண் என்பவள் ஒரு ஆணோட ப்ராப்பர்ட்டி அப்படின்னு நம்ம சமூகமா திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறதுனால அந்த ஆணை தோக்கடிக்கணும்னா அந்த பெண்ணை அபியூஸ் பண்ணா போதும் அப்படிங்கிற மனநிலை இருக்கு. இதுவே தான் பல போர்க்களங்கள்லயும் நடக்குது. ஸோ இலங்கையில போர் முடிஞ்ச போது கூட நம்ம அதை தான் பார்த்தோம். ஸோ அந்த பெண் அந்த சமூகத்தினுடைய ப்ராப்பர்ட்டி, அவளை செக்ஷுவலா அபியூஸ் பண்றது மூலமா நான் அவங்கள எல்லாம் வெற்றி கொண்டுட்டேன் அப்படிங்கிற ஒரு மனநிலை இந்த ஆண்களுக்கு இருக்கு. ஏன் இருக்கு அப்படின்னா, இவங்க தன் சமூக பெண்களையே ஒரு ப்ராப்பர்ட்டியா தான் பாக்குறாங்க. ஸோ இந்த ஆண்கள் எல்லாருக்குமே, இந்த ரேப் கேஸ்ல ஈடுபட்ட ஆண்கள் எல்லாருக்குமே இன்னொரு காமனான விஷயம் என்னன்னா, ஒரு பிளேட்டானிக் ரிலேஷன்ஷிப், ஒரு நான் செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்க முடியும் அப்படிங்கிறதையே இவங்களால கன்சீவ் பண்ண முடியல. ஸோ ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான ரிலேஷன்ஷிப்னா எப்பவுமே இப்படிதான் இருக்க முடியும். அதே மாதிரி ஒரு ஃபீமேல் அத்தாரிட்டி, ஒரு ஃபீமேல் கூட ஒரு சுப்பீரியரா இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டையும் இவங்களால கன்சீவ் பண்ண முடியல. பெண் நாடாண்ட ஒரு நாட்டுல பிறந்திருந்தாலும் கூட ஒரு பெண் தலைவராக இருக்கக்கூடிய தகுதி உடையவள் அப்படிங்கிறத இவங்களால கன்சீவ் பண்ண முடியல. இன்னும் சொல்ல போனா எந்த மதங்களுமே ஒரு பெண் தலைவரை இது வரைக்கும் உருவாக்கல. ஸோ ஒரு மேன் அப்படின்னா அவன் வந்து பிசிக்கலி ஸ்ட்ராங்கா இருப்பான், அவன் ஹீரோயிக் குவாலிட்டிஸோட இருப்பான், அவன் அக்ரெசிவா இருப்பான், அவன் சண்டை போடுவான், அவன் வந்து பல விஷயங்களை தட்டி கேட்பான், அவன் வந்து அவனோட அம்மாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பான். ஒரு பெண் அப்படின்னா அந்த ஆணை காதலிக்கிறதா அந்த ஹீரோயினோட வேலை. இப்படியாக தான் நம்மளுடைய சினிமாக்கள் வடிவமைக்கப்பட்டிருக்குது. ஸோ ஒரு காலேஜ் காரிடார்ல ஈவ் டீசிங் பண்றது, அந்த பெண்களுடைய உடலை பத்தி பாட்டு பாடுறது, அல்லது இன்னொரு ஆணை வந்து ஒரு வீக்கா இருக்கிற ஆணை வந்து பாடி ஷேம் பண்ணி பாட்டு பாடுறது, இதெல்லாம் ஒரு குளோரிஃபை பண்ணி காட்டக்கூடிய ஒரு தளமாக தான் நம்மளுடைய படங்கள் இருக்கு. ஸோ இவங்க இந்த upper class, so called upper class people, அவங்ககிட்டயும் என்ன காமன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க நிறைய பணம் இருக்கு, வசதி இருக்கு.
சில சமயங்கள்ல ஊருக்குள்ள அதிகாரம் இருக்கு, ஜாதி ரீதியாகவும் அவங்களுக்கு ஒரு மேல்தட்டு ஜாதின்னு அவங்க சொல்லப்படுறாங்க. ஆனா அங்கேயும் இருக்கிற காமனான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள டிமார்கேஷன்ஸ் இருக்கு. அப்பா அம்மாவை மரியாதையை நடத்த மாட்டாரு, அதை இந்த பசங்க பார்த்து வளர்வாங்க. ஸோ அந்த பெரிய வீடுகள்லயுமே பொண்ணுக்கு ஒரு role, gender role, defined role, ஆணுக்கு ஒரு ரோல் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த வீடியோவோட ஃபுல் வெர்ஷன் இதோட எண்ட் ஸ்க்ரீனில் வரும். அதோட லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.